ராஜராஜாய பிரசைகசாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே. சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாதி குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. காலபைரவேஸ்வர சுவாமினே நமः.
அண்ணாமலை கஷ்டம் அவராலேயே வந்தது. அது கடப்பாரி எடுத்து அவரே குத்திக்கினார், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் தண்டனை கிடைச்சாதான் அவருக்கு திருந்த வாய்ப்பு உண்டு. அண்ணாமலை திருந்தினா திருந்தாட்டம் எனக்கு என்ன? தமிழ்நாட்டு பிஜேபியே அவர் மொத்தமாக நாற்பதுக்கு பூஜ்ஜியங்கிறத கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. அதில் பதிமூணு இடம் வந்து டெபாசிட் வேற போயிடுச்சு. நான் ரெண்டாவது இடத்துல இருக்கிறேன், மூணாவது இடத்துல இருக்கேங்கிறதுனால பாராளுமன்றத்தில் நீ தரையில் உட்காந்துக்க, இன்னும் கொஞ்சம் படியில் உட்காந்துங்கலாம் சொல்ல மாட்டாங்க. ஒரு ஓட்டில் தோத்தாலும் தோல்வி தோல்விதான். இந்த தேர்தலில் வந்து நான் ஆறு மாதம் முன்னாடியே சொன்னேன், கலைஞருடைய நூற்றாண்டு விழா முடிந்து அந்த கொண்டாட்டத்தில் அவருடைய நூற்றி ஓராவது பிறந்த நாள் மிகப்பெரிய அளவில் திமுக கொண்டாடக்கூடிய மாதிரி தான் இருக்கும்னு. அதே மாதிரி தான் இந்த ரிசல்ட் வந்திருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் ஒரு அடிப்படை. தேர்தல் என்பது அது வந்து ஒரு கூட்டணி, மேத்தமெட்டிக்ஸ். அந்த கூட்டணியை கலையாமல் உடையாமல் சிந்தாமல் சிதறாமல் ஸ்டாலின் அவர்கள் பார்த்து கொண்டார். அரசனுடைய சாதனைகள் அது எல்லாமே சேர்ந்து என்னாச்சு, வந்து அப்படியே இந்த ஓட்டுக்கள் கிடைச்சி ஃபுல் ஸ்வீப்பில் வந்தாங்க. பாண்டிச்சேரி உள்பட நாற்பதுக்கும் நாற்பது என்பது ஒரு இன்னைக்கு என்டிஏ கூட்டணி வந்து வந்திருக்கு. இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணிக்கு இன்னைக்கு ஒரு பெரிய கௌரவம் வந்து ஈக்குவலான ஒரு இடத்துக்கு வந்ததுன்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து திமுக. திமுகவினுடைய உழைப்பு, ஸ்டாலின் அவர்களுடைய உழைப்பு, அந்த பிளானிங் தான் இதை கொண்டு வந்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் நான் அப்பவே சொன்னேன், தமிழ்நாடு பிஜேபி அண்ணாமலை தலைமையில் ஒரு பூஜ்ஜியம் தான் அப்படின்னா அந்த பூஜ்ஜியம் நிரூபணமாயிருக்கு. அதே சமயத்தில் மோன் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவினுடைய பிரதமராக வருவார், அதுவும் நடந்திருக்கிறது. அவ்வளவுதான். அதுக்கு மேல இதுல எனக்கு பர்சனல் ஆதாயமோ இழப்போ எதுவுமே கிடையாது. நான் வந்து சோ அவர்கள் என்னுடைய மானசீக குரு. ஒரு ஆறு குதிரை ஓடுதுன்னா எந்த குதிரை ஜெயிக்கும், எந்த குதிரை நொண்டி அடிச்சு விழும் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். இந்த தமிழ்நாடு பிஜேபிங்கிற குதிரை அப்பவே அது அப்பவே குப்பை கவுந்துருச்சு. என்றைக்கு தமிழ்நாடு பிஜேபி அதிமுக கூட்டணியை முறித்து கொண்டதோ அண்ணாமலையினுடைய ஒரு ஐடியாவினால, அன்னைக்கே அதனுடைய எதிர்காலம் தெரிஞ்சு போச்சு. அவ்வளவுதான்.
சார், நீங்க பிஜேபி நோட்டா விட கம்மியா தான் வாங்க, தமிழ்நாட்டுல பிஜேபி இல்லைன்னு சொன்னீங்க. நீங்க பதினாலு ஓட்டு வாங்கியிருக்காங்களா? அப்போ வளர்ச்சி இல்லையா?
பதினாலு பர்சன்ட் வச்சு நாக்க வைக்கிறதா?
இல்ல இல்ல வளர்ச்சி இல்லையா?
எவ்வளவு சீட்டு, என்ன வளர்ச்சிங்க? என்னங்க இது? ஒரு பையன் பாஸ் ஆனா இல்லைங்க முப்பத்தி ஏழு மார்க் வாங்கி ஃபெயில் ஆனாங்கிறது பெருமையா? அசிங்கமா இல்லை இது? அதுவும் என்ன தேசிய கட்சி, இந்தியாவே ஆள்கின்ற கட்சி, ரெண்டு முறை ஆண்ட கட்சி, மூன்றாவது முறை வர கட்சிக்கு தன்னால ஒரு சீட்டு கூட உபயோகம் இல்லாம இங்க ஒரு மாநில தலைவர் பண்ணாங்கன்னா வெக்கப்பட வேண்டிய விஷயம். அதை போய் பெருமையா பேசினாக்க திருந்த வாய்ப்பே இல்லை.
மூன்றரை சதவீதம் இருந்த கட்சியை கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதத்தை கொண்டு வந்து உயர்த்தி இருக்கிறார்.
இங்க மறுபடியும் அடுத்த அடுத்த தேர்தல்
அது கடுமையான உழைப்பு தான். அந்த உழைப்பை உங்களால பாராட்டப்படவில்லை
பாராட்ட மனம் இல்லை. அது அது ஒரு ஒரு விதமான அது பெய்டு. இது இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது, எமோஷனல். இதோ மறுபடியும் அடுத்த விஜய் வருவாரு, மறுபடியும் ரெண்டுக்கு போயிடும், ஒன்றரைக்கு போயிடும். என்ன பண்ணுவீங்க? அப்ப திருப்பி என்கிட்ட வந்து கேட்பீங்களா, சாரி சார் உங்ககிட்ட பத்து பர்சன்ட் வந்துருச்சுன்னு சொல்லிட்டேன், இப்ப மாத்தி மறுபடியும் ரெண்டுக்கு போயிடுச்சுன்னு சொல்லுவீங்களா? ஏங்க தேர்தல் முடிவு தோத்துட்டீங்க, ஊத்திக்கிச்சு, அவ்வளவுதானே. அதையும் அதை ஏத்துக்க மனசு இல்லைன்னா நீங்க எப்ப திருந்துவீங்க? அதுக்கு சொல்றேன்,
இந்த பதினாலு பர்சன்ட் கூட கூட்டணியினால வந்த ஓட்டுன்னு சொல்றீங்க.
கூட்டணி இருந்ததுன்னா கண்டிப்பா ஒரு ஏழு சீட்டு, எட்டு சீட்டு, பத்து சீட்டு, பத்து சீட்டு ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பத்து சீட்டு என்டிஏ கூட்டணிக்கு வந்ததுன்னா இன்னும் கௌரவமாகத்தானே இருக்கும். அந்த உதவி செய்யறதுக்கு துப்பு இல்லை, நான் ஒன்றரை பர்சன்ட் அதிகமா வாங்கிட்டேன், இதை வாங்கிட்டேங்கிறது அது என்ன? அப்ப பதிமூணு இடத்துல வந்து உங்களுக்கு இது போச்சு இல்ல, டெபாசிட் போச்சு இல்ல, அதை கூட அப்படின்னா உன் கேண்டிடேட்டே தப்புன்னு தெரியுது இல்ல. அதெல்லாமே சரி பண்ண விடாட்டு விட்டுட்டு யாரு குறைச்சலான பார்டர்ல வந்திருக்காங்க? ரெண்டே ரெண்டு பேர். ஒன்னு சௌமியா அன்புமணி, ஒரு பத்தாயிரம் கணக்குல டிஃபரன்ஸ். இன்னொன்னு விஜயகாந்தோடைய மகன், ஐநூத்தி சொச்ச ஓட்டு. அதுதான் நிஜமாகவே வெற்றி கோட்டுக்கு அருகில் உள்ளது. இதெல்லாம் ரெண்டுல இவர் ஒன்றரை லட்சம் ஓட்டு கீழே இருக்காரு.
சார். தமிழ்நாடு மட்டும் இல்ல, வட இந்தியாவில்
மாநில மாநில தலைமையோட முடிவு தப்புன்றீங்களா?
சார், நான் வந்து சண்டை போட வரல, நான் என்னுடைய கருத்தை மட்டும்தான் சொல்லுவேனே தவிர ஒவ்வொருத்தருக்கும் உங்க ஆசைக்கு ஆசைக்கெல்லாம் பேசுறதுக்கு நான் வரவே இல்லை. இது என்னுடைய கருத்து. இதை சரி செய்து கொண்டால் நம்ம திருந்த வாய்ப்பு உண்டு. இல்ல இல்ல நான் வந்து வந்து ஒரு ஒரு செகண்ட் தான் லேட்டா வந்தேன், ரெண்டு செகண்ட் தான் லேட்டா வந்தேன்னா அப்படியே லேட்டா தான் போகணும்.
இல்ல சார், உங்க கருத்துப்படியே
பத்திரிகை சுதந்திரம், பத்திரிகையாளர் மீது நடத்தப்படும் தாக்குதல், இதை எப்படி சார் பாக்குறீங்க? பத்திரிகை சுதந்திரம், பத்திரிகையாளர் மீது நடத்தப்படும் தாக்குதல், இது ரெண்டுத்தையும் எப்படி பாக்குறீங்க?
ரெண்டுமே சார், சுதந்திரம் என்பது நான் என் பேக்கெட்டுக்குள்ள கை விடுறது சுதந்திரம். எல்லாரும் பேக்கெட்டுக்குள்ளேயும் கை விட்டு இந்த சுதந்திரம் கூட கிடையாதுன்னா பளிச்சுன்னு நாலு இடத்துல அடி விழத்தான் செய்யும். அது யாரா இருந்தாலும், பத்திரிகையாளராக இல்லை, எந்த இடத்தையுமே எல்லா சுதந்திரத்துக்கும் ஒரு கோடு இருக்கு. அந்த கோட்டை தாண்டும் போது அதுக்கு உண்டான விளைவுகள் யாராக இருந்தாலும் அது வரத்தான் செய்யும்.
எதிர்கட்சிகள் கேட்க தவறான கேள்விகளை தான் நான் வந்து இவரும் கேட்டாரு, சவுக்கு சங்கரும் கேட்டாரு.
யார் எனக்கு சவுசங்கர் அந்த அந்த மேட்டர் நான் வந்து சோசியல் மீடியால ரொம்ப இருக்கிறதே இல்லை. எனக்கு எதிர்கட்சிகள் கேட்ட கேள்வியை கேட்டாருன்னா அதுக்கு என்ன பதிலோ அந்த பதில் சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதானே. நீங்க எங்கிட்ட கேக்குறீங்க? நானா சவுசங்கரை அரெஸ்ட் பண்ணி வச்சேன்? நான் வைக்கல இல்ல, என்ன ஏன் கேக்குறீங்க? இப்போ எனக்கும் அண்ணாமலைக்கும் என்ன சண்டை? ஒரு சண்டை கிடையாது. வாக்கியா வரப்பு தகராறா? அவர் என் பையன் வயசு, அவருக்கு நான் சண்டை போட்டு என்ன பண்ண போறேன்? நான் வந்து பிஜேபி தலைவராக வரணும்னு ஆசைப்படுறேன்னா, நான் வந்து பிஜேபியில சேர்ந்த போது பத்து வருஷத்துக்கு முன்னாடி மோடி அவர்கள்ட்ட இனிமே நான் எந்த தேர்தலையும் நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து சேர்ந்தவன். அப்படி இருக்கும்போது என்னால் எந்த பாதிப்பு வர போறது கட்சிக்கு? அப்போ என்னை கூப்பிட்டு ஒரு பிரச்சாரத்துக்கு போனா பத்து ஓட்டு பதினஞ்சு ஓட்டு ஆக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஒரு தலைவன் என்பவன் சரியான நபர்களை பயன்படுத்திக்கணும். யாரையுமே பயன்படுத்திக்க மாட்டேன், நானே வியாதிகார வாந்தி எடுத்த மாதிரி எந்த மைக்கை பார்த்தாலும் நானே குதிப்பேன்னா அதுக்கு அதோடைய விளைவு தான் இது, அவ்வளவுதான். நம்ம என்ன பண்ண முடியும்? உதவி செய்யறேன்னு ஆயிரம் பேர் வந்தாலும் யாருமே வேணாம் நானே இருக்கிறேன் அண்ணா, அந்த நானே இருக்கிறேன் தான் நீ இல்லடா காலி ஊத்திக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க ஜனங்க.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।